ஓம் நட்சத்திர கிரகதாராணம் அதிபகா விஸ்வ பவாதகா தேசசம் தேசஸ்வி இத்வாத சாத்மோ நமோஸ்துதே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் இன்று மிகவும் சிறந்த ஒரு நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் விஸ்வாவாசு வருடம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் பௌர்ணமி, இரவு 12 மணி வரை, பிறகு பிரதமை. இன்றைய நாளுடைய நட்சத்திரம் சதயம், இரவு 9 மணி 41 நிமிடம் வரை, பிறகு பூரட்டாதி. இன்றைய நாளில் நேத்திர 2 ஜீவன் 1, நாள் முழுக்க சித்த யோகம் உள்ள நாள். பௌர்ணமி, மகேஸ்வர விரதம், விஸ்வரூப ஏத்திர சந்திர கிரகாணம், ஸ்ரீ நாராயண குரு ஜெயந்தி, இவ்வளவும் சிறந்த நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய சந்திர கிரகணம் இரவு 9 மணி 56 நிமிடம் முதல் ஆரம்பித்து இரவு 1 மணி 26 நிமிடம் வரை சந்திர கிரகணம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு கிரகத்தால் ஏற்படுகிறது. இன்றைய சந்திர கிரகணம் ஆரம்ப நேரம் 9 மணி 56 நிமிடம் முதல் முழு கிரகணம் இரவு 10 மணி 59 நிமிடம் முதல் 49 நிமிடம் வரை. முழு கிரகணம் முடிவு 12 மணி 23 நிமிடம் வரை. கிரகணம் முடிவு 1 மணி 26 நிமிடம் வரை. கிரகண பரிபாலனம் 1 மணி 37 நிமிடம். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் இருக்கிறது. இதில் 1 மணி நேரம் முழுமையான சந்திர கிரகணமாக, அதிலும் குறிப்பாக 10 மணி 59 நிமிடம் 42 வினாடிகையிலிருந்து 11 மணி 41 வினாடிகை வரை மிகவும் பிரசித்தியமாக இருக்கக்கூடிய சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் யார் யாருக்கு எந்த அளவுக்கு சிக்கலை கொடுக்கும், யார் யார் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம் முழு சந்திர கிரகணத்தினால் சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய நபரர்கள்.
பௌர்ணமி சிரார்த்தம் மறுநாள் காலை 8 மணி 9 ஆரம்பம் திங்கட்கிழமை அன்று செய்ய நன்று. பூஜை செய்பவர்கள் காலை 8 மணி 8ஆம் தேதி 8/9/2025 திங்கட்கிழமை அன்று சாந்தி பரிகாரம் செய்வது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று ஆகாரம் சாப்பிடாமல் இருப்பது மிக மிக நன்று. இரவு முன்கூட்டியே சாப்பிட்டவர்கள் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முழு சந்திரகிரகணம் முடிந்த பின்னாடி காலையில் திங்கட்கிழமை சாந்தி பரிகாரம் செய்து அன்று நாள் முழுக்க சாப்பிடாமல் இருந்து பகல் 12 மணிக்கு மேல் சாப்பிட்டால் அவர்களுடைய தோஷ பரிகாரமாகும். மிகவும் இந்த சந்திர கிரகணத்தினால் முழு சந்திர கிரகணமும் தெரியும். கர்ப்பவதி பெண்கள் இரவு நேரம் என்பதனால் அதிகபட்சமாக வெளியில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சற்று கவனமுடன் வெளியில் நடமாட்டம் இல்லாமல் இருப்பது அவர்களுக்கு மிகவும் நன்று. இந்த சந்திர கிரகணத்தினால் யார் யாருக்கு தீங்குகள் ஏற்படும் என்பதனை இப்போது நான் குறிப்பிட்டது போல் நீங்கள் சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருப்பது மிக மிக நன்று. இந்த சந்திர கிரகண தோஷத்தை நிவர்த்தி செய்ய எல்லோரும் பொறுமையோடு இருந்து அதிகாலை நீராடி திங்கட்கிழமை கோயில் சென்று ஆலயம் சென்று சாந்தி பரிகாரம் செய்துவிட்டு பகல் நேரத்தில் சற்று பொறுமை நிதானத்தோடு இருந்து மதியம் 12 மணிக்கு மேல் ஆகாரம் சாப்பிட்டால் தோஷம் நிவர்த்தியாகும். மீண்டும் சொல்கிறேன், சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் நட்சத்திரத்துக்கு இந்த கிரகான தோஷம் சற்று பாதிப்புகள் உருவாகும் என்பதனால் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.